உலகை மிரட்டும் வகையில் மரணமாக கட்டப்பட்ட டாப் 5 விலை உயர்ந்த சொகுசு வீடுகள். இந்த வரிசையில் ஐந்தாம் இடத்தில் இருப்பது பிரான்சில் உள்ள விலா லெ சேத்ரஸ். இது 1980களில் கட்டப்பட்டு 1990 வரைக்கும் ராஜாக்களின் சொகுசு மாளிகையாக இருந்து வந்துள்ளது. இதில் ஒலிம்பிக் அளவு உள்ள ஸ்விம்மிங் பூல், ராஜாக்கள் பயன்படுத்திய அதிசய பொருட்கள், ஆயுதங்கள், விலை உயர்ந்த வரைபடங்கள் மற்றும் ராஜாவின் குதிரை லாடம் இதில் உள்ளது. மேலும் ராஜா பரம்பரையினர் பயன்படுத்திய நூலகமும் உள்ளது. இந்த வரிசையில் நான்காம் இடத்தில் இருப்பது காலிபோர்னியாவில் உள்ள the one வீடு. இது ஒரு பெரிய வீடும் மற்றும் மூன்று சிறிய வீடையும் கொண்ட வீடாக இருக்கிறது. இது நில்லே நியமி என்பவருக்கு சொந்தமான சொகுசு வீடு. இந்த வீட்டிலிருந்து கடலின் அழகை ரசிக்க வீடு முழுவதும் கடலை பார்ப்பது போல் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடு பல்வேறு தொழில்நுட்பத்தில் விலை உயர்ந்த பொருட்களைக் கொண்ட சொகுசு வீடாக கட்டப்பட்டது. இந்த வரிசையில் மூன்றாம் இடத்தில் இருப்பது பிரான்சில் உள்ள வில்லா லியோபோல்டா. இது லோயபோல்டு ராஜாவின் சொகுசு வீடாக இருந்தது. அதற்கு பிறகு 1990களில் இது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. இந்த மாளிகை அமெரிக்க நாட்டின் அதிநவீன தொழில்நுட்பத்தால் கட்டப்பட்டது. இதில் சுமார் 12 ஸ்விம்மிங் பூல் உள்ளது. இந்த வரிசையில் இரண்டாம் இடத்தில் இருப்பது மும்பையில் உள்ள அம்பானியின் வீடு. முகேஷ் அம்பானி கிட்டத்தட்ட 500 பிரைவேட் கம்பெனி நடத்தி வருகிறார். இந்த வீடு சிகாகோ நாட்டு தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டது. இதில் 27 அடுக்கு மாடிகள் உள்ளது. இவ்ளோ உயரமாக இருந்தாலும் இதில் நிலநடுக்கத்திலிருந்து தப்பிக்கும் கருவிகள் உள்ளது. உலகில் இரண்டாவது பணக்கார வீடாக இருக்கும் அம்பானி கட்டிய இந்த வீடு 1500 கோடி மதிப்பு கொண்டது. இந்த வீட்டில் பெரிய car parking, cinema theatre, saloon, hospital, கோவில், ஹெலிபேட் மற்றும் இதை பராமரிக்க 600 தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். இந்த வரிசையில் முதல் இடத்தில் இருப்பது லண்டனில் உள்ள பக்கிங்ஹாம் மாளிகை. இது பழங்காலத்தில் பிரிட்டிஷை ஆட்சி செய்த மன்னர்களின் வீடாகவும் ராஜ்யத்தின் அரண்மனையாகவும் இருந்த இடம். இது பிரிட்டிஷின் பழங்கால மன்னர்களின் அடையாளமாகவும் இருக்கிறது. இது விலை உயர்ந்த கற்களாலும் மரங்களாலும் கட்டப்பட்டது. 40,000 கோடி மதிப்பு உள்ள உலகின் மிக விலை உயர்ந்த வீடாக இது இருக்கிறது. இந்த அரண்மனைக்குள் பல இடங்களுக்கு செல்லும் மறைமுகமான சுரங்கமும் இருக்கிறது.